வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கடை சேனல்ல இன்றைய கவிதை கணவன் மனைவி காதல். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அந்த பிரிவை, அந்த ஊடலை தாங்கிக் கொள்ள முடியாத அவன் மனைவிக்கு இப்படி எழுதுகிறான். வாங்க கேட்கலாம். உனக்கும் எனக்கும் இனி ஒத்து வராது. என் வழியில் நீ வராதே, உன் வழியில் நான் வரமாட்டேன். இப்படித்தான் முடித்து கொண்டோம், மறுக்கவில்லை. இப்போது நான் எங்கிருக்கிறேன் தெரியவில்லை. இப்போது நான் எங்கு இருக்கிறேன் தெரியவில்லை. என் கூடவே நீ இருந்ததால் எது உன் வழி, எது என் வழி என்று சற்று குழப்பமாக இருக்கிறது. வந்து ஒரு முறை சொல்லிவிட்டு போ. உன்னை இனி தேட மாட்டேன். உன்னை இனி தேட மாட்டேன். நான் எப்படி இருப்பேன், எங்கிருப்பேன், என் அடையாளம் என்ன? என்னை மட்டும் கண்டுபிடித்து கொடுத்து விட்டு போ. இப்போது எனக்கு எவரையும் பிடிக்கவில்லை. இப்போது எனக்கு எவரையும் பிடிக்கவில்லை. நீ மட்டுமே போதும் என்ற என் சிறுபிள்ளைத்தனத்தை, நீ மட்டுமே போதும் என்ற என் சிறுபிள்ளைத்தனத்தை சரி செய்து எவரையாவது எனக்கு பிடிக்கும் வரை கொஞ்சம் கூட இரு. உன்னைப் போல ஒருத்தியை என் வாழ்நாளில் நான் பார்க்கவே கூடாது. உன்னைப் போல ஒருத்தியை என் வாழ்நாளில் நான் பார்க்கவே கூடாது. வேண்டுமானால் உன் சாயலில் ஒரு குழந்தையை எனக்கு பெற்றுத்தரும் வரை என்னோடு இருந்து கொள். நாம் ஒருவரை ஒருவர் இனி பார்த்து கொள்ள வேண்டாம். ஒருவரை ஒருவர் இனி பார்த்து கொள்ள வேண்டாம். நடிக்க முடியவில்லை. முகமூடியை கழட்டு. அடியே சண்டை போடலாம் வா. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.